இன அழிப்பு செய்யப்பட்ட, இனப்படுகொலை செய்யப்பட்ட அனைத்து எமது உறவுகளுக்கும் அகவணக்கத்தை செலுத்திக் கொண்டு இன்றைய இந்த நன்னாளிலே குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய ஏற்பாட்டிலே தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை, நீண்டகால கோரிக்கையை 30 வருடங்களுக்கு மேலாக சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற எமது உறவுகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிட்ட இந்த நீதிக்கான சாட்சி நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். நீதிக்கான சாட்சியாக நீதியை பற்றி, உண்மையை பற்றி மட்டுமே இங்கே எடுத்து உரைக்கின்றேன் என்று சத்தியம் செய்து கொண்டு, இன்று சிறைகளிலே இருக்கின்ற 10 தமிழ் அரசியல் கைதிகள் எமது இனத்துக்காக, இனத்தினுடைய உரிமைகளுக்காக அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உட்பட்டிருந்த எம் இனம் அதிலிருந்து விடுபடுவதற்காக உழைத்தவர்கள், பாடுபட்டவர்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் அரசியல் ரீதியிலே எந்தவித குற்றமுமே செய்யாதவர்கள். உலகளாவிய ரீதியிலே இனங்கள் அடக்கப்படும் பொழுது, ஒடுக்கப்படும் பொழுது, அந்த அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுப்பதும், ஜனநாயக ரீதியிலே போராட்டங்களை நடத்துவதும், அவற்றினாலே அந்த அடக்குமுறையை ஒடுக்குமுறையை எதிர்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஆயுத போராட்டமாக அது பரிணாமம் எடுப்பதும் இயற்கையான நீதியான நிகழ்வாகத்தான் இருக்கிறது.
நீண்ட காலமாக சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக குரலற்றவரின் குரல் அமைப்பு செயற்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையிலே குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய செயற்பாட்டின் ஒரு நூதனமான செயற்பாடு இது அமைந்திருக்கின்றது. தமிழர்களுடைய விடுதலை போராட்ட வரலாற்றின் பேரிலே இன்றும் அரசியல் கைதிகள் சிறையிலே சொல்லனா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஜனவரி மாதம் 31ஆம் தேதி 30 ஆண்டுகள் கடந்து 31வது வருடம் இன்றைக்கு ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக இவ்வாறான ஒரு நூதனமான முறையில எங்களுடைய போராட்டம் அமைந்திருக்கின்றது. இந்த ஒழுங்குபடுத்தலே சிறைக்குள்ளே 10 தமிழ் அரசியல் கைதிகள் இன்றைக்கும் இருக்கின்றார்கள். அதுல 31 வருஷமாக சிவகுமார், பார்த்தீபன் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆயுள்கள் குறைந்து கொண்டு செல்வதனை குறியீடாக இது காட்டியிருக்கின்றது. அதே போல ஒவ்வொருவருடைய கைது செய்யப்பட்ட திகதிகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. 18 வருஷம் ஆக கூடிய ஏனைய கைதிகள் இந்த ஆண்டில இருந்து தொடக்கத்தில் இருந்து அவர்கள் சிறைக்கூடத்தில் தடுத்து வைக்கப்படுகின்ற இந்த சூழலை இது சித்தரிச்சிருக்கின்றது. இந்த சிறை சாட்சிய கூடு வந்து இதுல வருகை தந்திருக்கின்ற விடுதலை விரும்பிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை சாட்சியாக பதிவு செய்ய இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே 30 ஆண்டுகள் என்பது ஒரு மனிதனுடைய பாதி காலம் நிறைவுற்றுள்ளது. மீதி காலத்திலேயாவது அவர்கள் உறவுகளோடு சேர்ந்து வாழணும் என்று அவர்கள் தினம் தினம் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பலிகளுடைய வேதனைகளை அனுபவித்தவர்கள் பல பேர்ல நான் ஒருவன் என்ற வகையில இந்த பொறுப்பான விடயத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்குள்ள நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அரசியல் கைதிகளுடைய விவகாரங்கள் அரசியல் ரீதியான தீர்மானங்களை எடுத்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது உண்மை, அதில் மாற்ற கருத்துக்கு இல்லை. ஆனால் இந்த நாட்டிலே பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக கைது செய்யப்பட்டு இருப்பவர்களை இந்த அரசு ஒரு பயங்கரவாதி போல் பார்த்து அதை போல் நடத்துகிற ஒரு செயற்பாடு இருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். என்ன உங்களுக்கு சகலருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள் தான் நான். அதை என்னுடைய விஷயத்தை நான் கூற வர இல்லை. இந்த இவ்வளவு காலமும் இந்த அரசியல்வாதிகள் இந்த சிறைக்குள்ளிருந்து வாடுகின்றதை நினைத்தால் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது.
எங்களுக்கு வேதனை நினைக்கல, அவர்கள் குடும்பத்தாருக்கு எப்படியான வேதனையா இருக்கும். போய் போய் பார்த்துட்டு வந்து கண்ணீர் சிந்துறவர்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அவர்களை நாங்க கேட்டுக்கொள்றோம் என்னன்னா, இவ்வளவு காலத்திலும் இந்த தமிழ் மக்களை வைத்திருக்கின்ற போல, தமிழ் அரசியல்வாதிகளை வைத்திருக்கின்ற போல தென்னிலங்கை மக்களை யாரையாவது இவ்வளவு காலத்துக்கு இந்த 30 வருடம் 35 வருட காலத்துக்கும் யாரையாவது வைத்திருக்கின்றார்களா இந்த சிறையில? அதை நான் ஒன்று கேட்கிறேன். இவர்களை நாங்கள் எல்லோருமா சேர்ந்து, தமிழ் மக்களாகிய நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இவர்களை இனியாவது பொல்லூண்டி வெளியில வர விடாம, அல்லாத அவர்களுக்கு நோயுற்று கிடக்கிறார் என்ற ஒரு செய்தி கேட்காம, இவர்களை இந்த சுதந்திர தினமான நாளிலேயாவது இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையோடு கேட்கிறோம். நான் அதோடு நான் சொல்லுகிறேன், நாங்களும் 16 வருஷம் முடிந்த காலத்திலும் எங்கட பிள்ளைகளையும் 5 பேர், என் வீட்டிலேயே 5 பேரை சரணடை செய்து நாங்களும் அழுக கண்ணீரோட நாங்கள் இவ்வளவு காலம் ரோட்டில் இருக்கின்றோம். இவ்வளவு காலத்தில் சரணடை செய்கிறது வந்து ஒரு பொது மன்னிப்பு, பொது மன்னிப்பு. அந்த பொது மன்னிப்பே இல்லை. தென்னிலங்கை மக்கள் என்று சொன்னால் உடனடியா உங்களோட மக்களை நீங்கள் எப்படி விடுதலை செய்கிறீர்கள், எப்படி சிறையில் அடைச்சி பார்த்து நீங்கள் அனுப்புறீர்கள் வீட்டை, அதே போல செய்யணும். இந்த அரசாங்கம் ஒவ்வொரு ஒவ்வொரு அரசாங்கமா வந்து யாரையாவது இவ்வளவு காலத்தில் இருந்த அரசியல்வாதிகளை யாரையாவது விடுவித்திருக்கின்றீர்களா? இல்லை. ஒவ்வொரு ஒரு அரசாங்கமும் ஒவ்வொரு ஒரு அரசாங்கங்களும் வந்து எங்கள் தமிழ் மக்களாகிய எங்களுக்கு தான் இந்த வேதனையை கொடுக்கின்றீர்கள், இந்த வேதனையை கொடுக்கின்றீர்கள். அவர்களுக்கு தாய் தகப்பன் இல்லையா, அவர்களுக்கு சகோதரங்கள் இல்லையா, அவர்கள் மனுஷனார் இல்லையா? ஆனா பிடித்த அவர்கள் சிறுவர்கள் தான். இப்ப 50 வயசு சொச்சம் மண்டத்தில் அவர்களை பிடிக்கும் போது சிறுவர்கள் தான். ஆனா அவர்கள் இந்த தாய்மார் சகோதரிகள் எவ்வளவு எவ்வளவு பாடுபட்டு இருக்கின்றார்கள். ஆனா நாங்களும் இதை உன்னிப்பாக நாங்கள் சொல்லுகின்றோம் கவனித்து, இவர்களை இனியாவது இவர்களை சிறையில இல்லாம பொது மன்னிப்பை கொடுத்து அவர்களை விடுங்கள். தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் எங்கட பிள்ளைகளை கூட நாங்கள் காணாமல் ஆக்கப்படுத்தி எங்கட பிள்ளைகளை சரணடைய சொல்லி இவ்வளவு காலம் நாங்கள் ஒரு குடும்பம் குடும்பமாக சரணடைஞ்சு, ஒரு குடும்பத்துல 4 பேர், ஒரு குடும்பத்துல 5 பேர், ஒரு குடும்பத்துல 3 பேர் என்று சரணடைந்தார்கள். இன்னமும் அவர்கள் இந்த முடிவில்லை. அவர்களும் ஒரு கைதிகளாகத்தான் இருக்கின்றார்களோ, அல்ல அவர்கள் என்னென்ன பாடுபட்டு இருக்கின்றார்களோ, இந்த சர்வதேசம் தான் இதை பார்த்து கொண்டிருக்கின்றது. சர்வதேசம் நினைத்தால் இந்த கைதிகளை இடையில வந்து பார்வையிடுறவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியும் இவர்கள் எவ்வளவு காலம் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இல்லை சர்வதேசம் மட்டும் இல்லை, நாங்கள் கதைச்சு அவர்களை இவர்களை விடுதலை செய்விக்க வேண்டும். இவர்கள் அரசாங்கத்தோட ஒத்தவர்கள் தான் இவர்கள். இந்த அரசாங்கம் வரும்போது கதவுல தட்டி சத்தம் கேட்கும் போது என் அம்மா என் அண்ணா வந்துட்டார் என்று சொல்லி மார்பை தட்டி கொண்டுதான் என் அம்மா வருவா, வந்து கதவை திறப்பா என்று சொல்லி வந்தவர்கள் வந்து கேட்டு வாக்கு கேட்கும் போது இப்படி சொல்லி வந்தீர்கள். இப்போ என்ன செய்கின்றீர்கள்? தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் தான், தென்னிலங்கை மக்கள் சிங்களவர் சிங்களவர் தான், உங்களுடைய ஆட்கள் உங்களுடைய ஆட்கள் தான். நாங்க வேறு நீங்க வேறு, வேற மொழி என்னத்தான் நீங்களே வேற வேறு வரும் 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 ஜனாதிபதி அவர்கள் இப்படியே தள்ளிக்கொண்டே போறீர்கள், புறந்தள்ளுகின்றீர்கள். இனிமேலாவது இப்படியான ஒன்று இல்லாமல் இவர்களை சிறையில இருந்து மீளுங்கள், சிறையில இருந்து மீட்டு விடுங்கள். சகோதரங்களோட போய் வாழட்டும், தாய்தாப்பனோட போய் வாழட்டும். எங்கட பிள்ளைகளுக்கு சர்வதேசம் எங்களுக்கு முடிவு சொல்ல வேணும். சர்வதேசத்தை தான் நாங்கள் இவர்களை நாங்கள் கேட்கவில்லை. இந்த இடத்துல நாங்கள் கைதிகளை பற்றி தான் நாங்கள் கதைக்க வந்தோம். இந்த கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று தாழ்மையாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
எமது மண்ணில் மக்கள் பட்ட துன்ப துயரங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் தங்களை தமிழர் தேச விடுதலைக்கான போராட்டத்தில் அர்ப்பணித்தவர்களைத்தான் சிங்கள தேச அரசுகள் இன்றைக்கும் 10 பேரை அரசியல் கைதிகள் என்று இல்லாமல் கைதிகளாக வைத்திருக்கின்றார்கள். தற்போதைய அரசு அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், எமது மக்களின் காணிகளை, எமது மக்களுக்கு இருக்கின்ற இன்னல்கள் அனைத்தையும் சிறப்பாக கையாளுவோம் என்று கூறி தமிழ் மக்களை, வடமாகாண மக்களை, வடகிழக்கு மாகாண மக்களை, மலையக மக்களை ஏமாற்றி தனது அரசியல் பலத்தை பலமாக்கி கொண்டிருக்கின்றது. எங்களது அரசியல் கைதிகள், எங்களது இளைஞர்கள் தங்களது வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து இன்றைக்கும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை ஏற்கனவே நான் அமைச்சரை போய் சந்திச்சு மிக விரைவில் விடுவிக்கின்றோம் என்கின்ற ஒரு ஆதங்கத்தை அந்த அமைச்சர், நீதி அமைச்சர் வெளிப்படுத்தி இருந்த வேளை மிகவும் சந்தோஷம் அடைந்திருந்தோம்.
விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன் சகோதரி வாகினி 30 வருஷம்ன்றது கேட்கிறவைக்கு சில வேளை சின்ன விஷயமா இருக்கலாம். எங்கட குடும்பத்துல அவர் எவ்வளவு இழந்திருக்கிறார் என்று எங்கட இடத்துல இருந்து அதை பார்க்கணும். ஒரு 30 வருஷம் தகப்பனை இழந்து, தாயை இழந்து, சகோதரத்தை இழந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். சில பேர் கேட்கினா திருப்பி திருப்பி இதைத்தானே கதைக்கிறான், வேற என்னத்தை நாங்க கேட்க முடியும்? 30 வருஷமா விடையில அவருக்கு பொது மன்னிப்பு கொடுங்க, பொது மன்னிப்பு கொடுங்கன்னு தான் கேட்கணும், கேட்க முடியும். வேற நாங்க அவருக்கு வாழ்க்கையை கொடுங்க, அவருக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு வைங்க, இல்ல எங்கட அம்மாக்கள் போன உயிரை கொண்டு வாங்க, அவரோட சந்தோஷமா வாழ வைங்கன்னு சொல்றோம். எங்களோட என்றாலும் அவரை சந்தோஷமா வாழ விடுங்கன்னு தான் சொல்றோம். இந்த 31 வருஷத்துல திருப்பி திருப்பி இதே தான் சொல்லுவான் எத்தனை பேர் கேட்கணும் எங்கள்கிட்ட. நாங்கள் அவர் அங்க இருந்து படுற கஷ்டத்தை நாங்கள் இத்தனை வருஷமா நாங்க சின்னல இருந்தே பார்த்து கொண்டு வர மாட்டோம். எங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும் எங்களுக்கு. ஜனாதிபதி எத்தனை ஜனாதிபதி வந்துட்டு இவர் இப்ப ஜெயிலுக்கு போறோம், அவ்வளவு பேருட்டையும் எங்கட அம்மா இப்படித்தான் நடுகளும் கேட்டுக்கொண்டு எதிரிஞ்சவா. ஆனா ஒரு நேரட்ட இருந்து எங்கட அண்ணாக்கான பதில் கிடைக்கவே இல்லை. ஆனா எல்லாரும் போட்டும் போட்டு நான் இப்ப கடைசியா இந்த இப்ப அம்மாக்கள் இறந்த பிறகுதான் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எங்கட அண்ணாவை பொது மன்னிப்புலதான் விடணும் எல்லாரும் சொல்லினோம். இங்க இருக்கிறாங்க எங்கட அண்ணா 30 வருஷத்துக்கு அப்புறம் வெளியில வந்து வாழ தகுதி இல்லாதவரா நீங்க எல்லாரும் விளங்கி கொள்ளணும். ஏன்னா எங்கட அண்ணா பாவம், அங்க அவருக்கு 50 வயசு ஆயிடுச்சு. நீ 50 வயசு அப்புறம் வந்து அவர் என்ன செய்வார்? இது சின்ன பிள்ளைகள், நானே என் குழந்தையில சின்னெல்லாம் கொண்டு போனோம், அவைய கொடுத்து கல்யாணம் முடிச்சுட்டு நம்ம இப்ப. ஆனா அவற்ற வாழ்க்கை ஜெயில இருந்தா என்ன முடியல. நாங்க பொது மன்னிப்பு இந்த சுதந்திர தினத்தை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சில வேளையில இவர் இப்ப விடுவாரோ என்னோட அது ரெண்டாலும் இவருக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் தான் நாங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். அண்ணா வழியில வந்திருந்தா அது எங்களுக்கு காணும், வேற ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்களும் இதைத்தான் கேட்க முடியும். எல்லாரும் 30 வருஷம் எத்தனை நேரம் கேட்கணும், அத்தனை நேரம் அழுது அழுது கேட்கிறோம் எங்கட அண்ணா விடுங்கோண்டு. ஆனா எங்களுக்கு இந்த ஜனாதிபதி எங்க அண்ணாவை நாங்க குடும்பத்துல சார்பில் அவரை மண்டாடி கேட்கிறோம். இனி என்றாலும் எங்க அண்ணாவை பொது மன்னிப்புல விடுங்க, அவர் எங்களோட வந்து வாழட்டும். ஏன்னா அவருக்கு வருத்தம், இப்ப 50 வயதான எல்லாருக்கும் எங்களுக்கே வருத்தம் கேட்க அவருக்கு சரியான வருத்தக்காரன் அவர். அவர் அங்க இருந்து கஷ்டப்படுற, நாங்க போற நேரம் எல்லாம் கண்ணீர் வர்ற எப்ப தான் வருவேன் எங்களை அப்படியே நாங்க நடினம் அழுதோண்டுதான் வழியில வாரோம் நாங்க பார்த்து பார்த்துட்டு. அப்ப ஜனாதிபதி எல்லாரும் எங்கட அண்ணாண்ட விடுதலைக்காக கேட்கணும் தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுல என்ன பிழை இருக்கு? எங்கட அண்ணாவை விடுறதுல என்ன இருக்கு? இவ்வளவு காலம் போதாதான் இருந்தது. அதான் எங்களுக்கு தேவை. ஜனாதிபதி இவரை விடுதலை செய்து அவரே எங்களோட வாழ விடணும் என்றுதான் எங்களோட கோரிக்கை. வேற ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. நன்றி.